வணக்கம், நான் உங்கள் பாரதியின் செல்லம்மா. இப்போ தெரிஞ்சவங்க நம்மளை பார்க்கும்போது வாழ்க்கை எப்படி போகுது அப்படின்னு கேட்டா பெரும்பாலும் எல்லாரும் என்ன பதில் சொல்லுவோம்? ஏதோ போகுது அப்படின்னு தான் பதில் சொல்லுவோம். இப்படி சலிச்சுக்கிற மனநிலை நம்மள்ட்ட நிறைய பேர்ட்ட இருக்கு. இதே மனநிலையில நம்ம செயல்பட்டோம் அப்படின்னா ஒரு அடி கூட முன்னேற முடியாதாம். வாழ்க்கை உப்பு சப்பு இல்லாம போயிருமா. சலிப்பு அப்படிங்கிறது புதைக்குழி அப்படின்னு சொல்றாங்க. சரி, இப்படி சலிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளும் அந்த புதைக்குழியில விழுந்து மீண்டு மீள முடியாமலே போயிரும் இல்லையா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு பெரிய நிறுவனங்களை நம்ம எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அங்க வேலை பார்க்குற ஒரு ஒர்க்கர் வந்து ரொம்ப பொறுப்பா வேலை பார்க்குறாரு, திறமையா வேலை பார்க்குறாரு அப்படின்னா அவருக்கு நிறைய பதவி பதவி உயர்வு கொடுப்பாங்க, இன்சென்டிவ் கொடுப்பாங்க, சம்பளத்தை அதிகமாக்கி கொடுப்பாங்க. இது ஏன் அப்படின்னா அவரை உற்சாகப்படுத்துறதுக்கு. அதுக்கும் மேல முக்கியமான முடிவெடுக்கக்கூடிய ஒரு பொறுப்பு அவர்கிட்ட கொடுப்பாங்க. ஏன் இதெல்லாம் செய்யறாங்க அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா ஒன்னே ஒன்று உணர வைக்க தான் செய்யறாங்க. என்ன அந்த ஒன்னே ஒன்று அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நிறுவனத்துக்கு நீங்க ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற எண்ணத்தை அவங்க கிட்ட உருவாக்கி விட்டுருவாங்க. இப்போ யாராவது ஒரு ஆள் ஒரு முக்கியமான வேலையை நம்மளை நம்பி விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ரொம்ப பொறுப்பா அந்த வேலையை எடுத்து செஞ்சிருவோம். ஏன்னா அவங்க நம்மளை நம்பி விட்டுருக்காங்க அப்படிங்கிற எண்ணம், அந்த நம்பிக்கையை வீணாக்கிட கூடாது அப்படிங்கிற அந்த நினப்பு நம்மளை இன்னும் அதை சிறப்பா செய்ய வைக்கும் இல்லையா? அதைத்தான் ஒவ்வொரு கம்பெனிலுமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நல்லா யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா ஒரு வீடோ ஆஃபீஸோ எங்கே நமக்கு சலிப்பு ஏற்படுது அப்படின்னு நம்ம கவனிச்சோம் அப்படின்னா எங்கே நமக்கு முக்கியத்துவம் குறையுதோ அங்கேதான் சலிப்பு ஏற்படுதாம். நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்த வேலையை இன்னொருத்தவங்க நல்லா செய்யறாங்க அப்படின்ட்டு வேலையை அவங்க கிட்ட மாத்தி விடுறதோ இல்லை அவங்கக்கிட்டே மேலும் மேலும் அவங்கள பாராட்டி புகழ்ந்து அவங்க கிட்ட அடுத்தடுத்த வேலையை கொடுக்கும்போது நமக்கான முக்கியத்துவம் குறைஞ்சிருச்சே அப்படின்னு நம்ம மனசு நினைக்கும் போது தன்னால பொறாமையும் புலம்பி தள்ளுற நிலைமையும் நமக்கு வந்துடுது. ஆமா தானே? பொழுது பொழுது விடிஞ்சா போதும் இந்த மேனேஜர்கிட்ட திட்டு வாங்குறதே வேலையா போச்சு அப்படின்னு நம்ம மனசு நினைச்சுக்குது. பாழா போன பஸ்ஸு நேரத்துக்கு வருதா அப்படின்னு திட்டுறது பஸ் ஸ்டாப்ல. தரித்திரம் பிடிச்ச வீ மூஞ்சியில முழிச்சு போனேன் ஒண்ணுமே விளங்க மாட்டேங்குதுன்னு வீட்டுல உள்ளவங்கள வைக்கிறாங்க. இப்படி மோசமான மேனேஜரை விட மோசமாக லேட்டா வர பஸ்ஸை விட எது ரொம்ப சலிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னா அந்த மோசமானதை நம்ம வெளிப்படுத்த நம்ம பயன்படுத்துற வார்த்தைகள் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் நம்மளோட சலிப்பையும் சோர்வையும் கூட்டுதான். அதனால சலிப்பை ஒழிக்கணும் அப்படின்னா முதல்ல இந்த மாதிரியான வார்த்தைகளை ஒழிக்கணும். சனி எங்கேயும் இல்லை, நம்ம வாயில தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சலிப்பை விரட்டி அடிக்கவும் நமக்கு நாமளே உற்சாகத்தை ஏற்றுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணுமா, இப்போ வந்துட்டு இப்போ சரவணா நம்ம இந்த வேலையை உன்னைய தவிர வேற யாராலையும் நல்லா பண்ண முடியாதுடா அப்படின்ட்டு நமக்கு நாமளே அப்படின்ட்டு ஆட்டோ சஜஷன் கொடுத்துக்கணுமா. நம்மளை நாமளே பாராட்டிக்கணுமா. இந்த வேலையை நம்மளால நல்லா செய்ய முடியும் அப்படின்னு நம்ம மனசை நம்ப வைக்கணுமா. இவ்வளவுதானாங்க.
இப்படி நம்ம நினைச்சிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புல உற்சாகம் தன்னால வந்துருமா, நம்மளை சுத்தி ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்துருமா, அதாவது ஒளி அலைகள் வருமா. அப்படி வந்துருச்சு அப்படின்னாலே நம்ம உற்சாகமாகறத விட மட்டும் இல்லாம பக்கத்துல உள்ளவங்களும் நம்மளோட உற்சாகம் தொத்திக்குமா. உண்மைதானே? ஒருத்தவங்க சோகமா இருந்தா நம்மளும் அவங்கள பார்க்கும்போது சோகமாயிரும், ஒருத்தவங்க ஹாப்பியா இருந்தா அவங்கள பார்க்கும்போது நம்மளும் ஹாப்பி ஆயிரும். அவ்வளவுதான். இதுக்கு பேரு தேஜஸ் அப்படிங்கிறாங்க. சரி, சரியா தான் சொல்லியிருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த நம்ம நம்ம அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கோம்ல, யார் அந்த நம்ம அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் அப்படின்னு சொல்றதை விட நாம் அப்படின்னு தான் சொல்லணுமா. அது என்ன நாம், ஏன் அப்படி நம்மளை வந்து அப்படி மென்ஷன் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, இப்ப நான் அப்படிங்கிறத வந்து நான் நான் யாரு, என் பேர் என்ன, அதுவா நான் அப்படி கேட்டால் அது கிடையாது. உண்மைக்குமே இந்த நான் அப்படிங்கிறது என் உடல், என் உயிர், என் மனம், இது மூணும் சேர்ந்தது தான் நான். அதனாலதான் இந்த மூணு அப்படிங்கிறப்ப நாம் அப்படின்னா மென்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. இப்போ அப்படி தன்னால உருவாகும் போது நம்ம அந்த எண்ணம் நாம் அப்படிங்கிற எண்ணம் வரும்போது நம்மளை சுத்தி ஒரு தேஜஸ் உருவாகுதான், அதை தான் ஒளி அலைகள் அப்படிங்கிறாங்களாம். இப்போ சாதாரணமா ஒரு பெரிய தலைவர்களை பத்தி பேசுறோம்னு வச்சுக்கோங்களேன், அவர்கிட்ட போனாலே ஒரு தேஜஸ் தெரியுதுல்லப்பா, ஒரு ஒரு பீஸ், ஒரு காம் தெரியுதுல்ல, அவர்கிட்ட போனாலே ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் வருதுல்ல அப்படின்னு நம்ம எத்தனை பேரை பார்த்து சொல்லியிருப்போம். அந்த தேஜஸ் தான் ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் இருக்கணுமா. இதுக்கு ஒரு அழகான ஜென் கதை சொல்றாங்க, வாங்க கேட்போம். என்னன்னா, அவர் ஒரு துறவியாம். அவர் வந்து தன்னையும் உணர்ந்து உலகையும் உணர்ந்தவராம். எப்ப பார்த்தாலும் கடற்கரையில உட்காந்து தியானம் பண்ணிக்கிட்டே இருப்பாராம். அவரை சுத்தி கடற்கரை பறவைகள் புறாக்கள் இருக்குங்க பாத்தீங்களா, பறவைகள் புறாக்கள் நிறைய இருக்குல்ல, அது வந்து அவர் அவரை சுத்தி சுத்தி வருமாம். அவர் மேலேயே உட்காருமா, அவர் கையில உட்காருமா, தொடையில உட்காருமா, அவரை சுத்தி விளையாடுமா. அவர் எந்த ஆபத்தையும் விளைவிக்க மாட்டாரு அப்படின்னு அந்த பறவைகள் உணர்ந்திருக்கு. அதனால அவரே சுத்தி வருது. அவரும் தியானத்துல மட்டும்தான் கவனமா இருப்பாராம். ஒரு நாள் ஒரு சின்ன பையன், தாத்தா நீங்க தியானம் செய்யும் போது உங்களை சுத்தி நிறைய பறவைகள் பறக்குதுல்ல, எனக்கு ஒன்னே ஒண்ணு பிடிச்சிட்டாங்களேன், நான் விளையாடுறதுக்கு வேணும் அப்படின்னு சொன்னோன்னே அவரு வந்து சரி சின்ன பையன் தானே ஆசைப்படுறான், ஒண்ணு தானே கேட்கறான், புடிச்சு கொடுப்போம் இன்னைக்கு அப்படின்னு நினைச்சிட்டு தியானத்துல உட்காந்துருக்காரு. இன்னைக்கு வரட்டும், ஏதாவது ஒண்ணு பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடிட்டு உட்காந்துருக்காரு. ஆனா அன்னைக்கும் பறவைகள் வருது, அவரை தலையை சுத்தி பறக்குதே தவிர அவர் பக்கத்துல ஒண்ணு கூட வரலையாம். பாத்தீங்களா, அந்த சாதாரண பறவைகளுக்கே நம்ம உடல் உடல் அலைகள்ல ஏற்படக்கூடிய மாற்றத்தை புரிஞ்சுக்கக்கூடிய சக்தி இருக்குங்க. அதே மாதிரி ஒரு பெரிய தொழிலதிபரோட மனைவி இருந்தாங்களாம். அந்த மனைவி கிட்ட என்ன சொல்லியிருக்காரு, அவர் வந்து டெபிட் கார்டு கிரெடிட் கார்டு எல்லாத்தையும் கொடுத்துட்டு எக்ஸ்ட்ரா அதுக்கும் மேல பணத்தை எல்லாம் கொடுத்துட்டு உனக்கு என்ன வேணாலும் வாங்கிக்கமா அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காராம். யோசிச்சு பாருங்க, நம்ம வீட்டுலலாம் இப்படி வந்து கையில காசை கொடுத்துட்டு ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்கன்னா அன்னைக்கே அன்னைக்கு நைட்டே முடிஞ்ச அளவுக்கு காலி பண்ண ட்ரை பண்ணுவோம். இது இப்படியே தொடர்ந்தா என்ன ஆகும், டெய்லி காசு கொடுக்குறாங்க, ஆனா அவங்க வேலைக்கு போயிடுறாங்க.
டெய்லி நடக்கும்போது ஒரு நாள் நமக்கே சலிப்பு தட்டிடும் இல்லையா? அதே மாதிரி தான் அந்த அம்மாவுக்கும் சலிப்பு தட்டி இருக்கு. அவங்க எப்ப பார்த்தாலும் சோகமாவே இருந்திருக்காங்க. இன்னொருத்தவங்க கேட்டிருக்காங்க, உங்களுக்கு தான் தேவையான காசெல்லாம் அவர் கொடுத்துட்டு போயிடுறாரு, ஏன் நீங்க சோகமா இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, என்னங்க பெரிய காசு, ஒரு நாளாவது அவர் எங்க கூடயும் பிள்ளைகளை கூடயும் உட்காந்து பேசினா தானங்க மனசு நிம்மதியா இருக்கும், மனசு அமைதியா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுதாங்க வேணும். குடும்பம் அப்படின்னா காசை மட்டும் வச்சு குடும்பத்தெல்லாம் ஓட்டிட முடியாதுங்க. அவங்க கூட நம்ம ஸ்பெண்ட் பண்ணக்கூட ஒரு valuetime இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ் இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட போயிட்டு இந்த மாதிரி உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளத்தை எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொன்னா வர்ற சந்தோஷத்தை விட, உனக்கு ப்ரொமோஷன் கொடுத்துருக்கேன், இனிமேல் நீ சேல்ஸ் ரெப் இல்லை சேல்ஸ் ஆஃபீஸர்னு சொன்னோம் அப்படின்னா ஒன்றும் இல்லை, அதே தான், அதை வேற மாதிரி சொன்னாங்க அப்படின்னா அவருக்கு வரக்கூடிய ஒரு உற்சாகம் இருக்கு பார்த்தீங்களா, ஒரு சந்தோஷம் இருக்கு பார்த்தீங்களா, அதைத்தான் வேல்யூ சிஸ்டம் அப்படின்னு சொல்றாங்க. என்னதான் நம்ம உற்சாகமா இருந்தாலும், நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நம்மளை உற்சாகப்படுத்தினாலும் சில சமயங்கள்ல ஒரு சின்ன தோல்வி கூட நம்மளை அடிச்சு உடைச்சு போட்டுருங்க. அந்த மாதிரி சமயங்கள்ல நம்ம ஒன்னே ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கணுமா, என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெற்றி எத்தனை சுகமான அனுபவமோ அதே போல தோல்வியும் ஒரு வித அனுபவமே. வேறு வார்த்தையில சொன்னா தோல்வி அப்படிங்கிறது தள்ளி போட்டிருக்கிற வெற்றி, அவ்வளவுதானாங்க. இதுல இருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? ஏதாவது நல்ல விஷயம் உங்களால புரிஞ்சுக்க முடிஞ்சுச்சா? உங்களுக்கு புரியுற மாதிரி நான் சொன்னனா அப்படின்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் உங்களோட வேல்யூ டைமுக்கு நன்றி. வரட்டுமா?